Lulu owner Yusuf Ali ஒரு 60,000 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து மதிப்பு. அப்புறம் மலையாளிகளுக்கு எக்கச்சக்கமாக அங்கே வேலை கொடுத்துருக்கிறாரு. அப்போது யூசுப் அலி அப்படின்ற ஒரு தனி மனிதன், கேரளா சேர்ந்த ஒரு தனி மனிதன், கேரளாவுக்கு ரொம்ப எனக்கு தெரிஞ்சு 100க்கு மேலே பிரான்ச்சஸ் கல்ஃபில் வந்து பார்த்தா ஜிசிசி கண்ட்ரீஸில் இல்லாத இடமே இல்லை. அந்த பர்துபாய் என்னென்னா அரப்ஸ் வந்து பெரும்பாலும் இல்லை, இருக்கிறது எல்லாமே வந்து இந்தியர்கள், அது ரொம்ப முக்கியமாக மலையாளிகள் ஓகே இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது கோயம்புத்தூரில், ஏன் கோயம்புத்தூர் மலையாளிகள் அதிகம், அங்கே ஓப்பன் பண்ண சொல்லும்போது நோ, கோயம்புத்தூரில் வந்து ஓப்பன் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக பேசியிருந்தாருன்னு அவர் பேசுகிற பேச்சுக்கு இளைஞர்கள் ரொம்ப மயங்கினாங்க, பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்போ இங்கே என்ன சொன்னாங்க, இங்கே பேசிகிட்டு இருக்க, அவ வந்து யூபியில் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் கசாலி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நான் சார்.
துபாயை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இங்குள்ள பொருளாதாரம் இதையெல்லாம் பேசியிருக்கோம். குறிப்பாக துபாய் அப்படின்னு சொன்னாலே இந்தியர்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் மைண்டில் வருது லூலு மால். இந்த மால் ஏன்னா துபாய் போய் இறங்குனா நமக்கு எல்லா இடங்கள்லையும் பரவலாக இருக்கும்.
தென்னிந்தியர்களுக்கு
ஆமாம், தென்னிந்தியர்களுக்கு பொதுவாக பார்த்தாலே லூலு மால் அப்படின்றது நல்லா தெரியும். இந்த லூலு மால் அதோடைய பின்னணி வரலாறு என்ன சார்?
லூலு மாலோட வரலாறு நம்ம இங்கே ஒப்பிக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவரை பற்றின நெட்டில் வந்து Yusuf Ali, Lulu mall owner Yusuf Ali அப்படின்னு போட்டால் அவர் வந்து இந்த வருஷம் பிறந்தார், கொச்சின் பக்கத்தில் பிறந்தார், சாதாரண குடும்பத்தில் இருந்தார். அவரை மாமா அங்கே கூப்பிட்டு போனாங்க. 90 91 அந்த கல்ஃப் வார் டைமில் அபுதாபியில் வந்து தைரியமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஆரம்பித்தார். இதெல்லாம் வந்து கதைகள் இது ஒரு நடந்த நிகழ்ச்சிகள்.
ம்
ஆனால் அவரை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு என்ன இருக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அது டேக்கவேன்னு சொல்லுவோம். ஓகே, ஒருத்தரை பற்றி பேசுகிறதா இருந்தால் அவர் யார், அவர் வாழ்க்கையில் என்ன பண்ணார்
அதில் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன?
நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சிம்பிள்.
ம் ம்
அதை நான் வந்து எப்போவுமே ஒருத்தரோட வாழ்க்கையை வந்து அவர் வந்து ஆகா சூப்பர். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கம்பேர் பண்ணி சொல்லுவோமே, இப்போ வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஸ்டாலின் அவர் வந்து ஒரு தலைவரோட மகனாக இருந்தும் தான் வந்து இந்த மாதிரி ஒரு இளைஞரணின்னு ஆரம்பித்து ஓடி ஓடி போய் பயங்கரமாக உழைப்பில் அவர் இப்போ வரைக்கும் நிற்கிறார். ஸோ அவரோட பேக்ரவுண்டு வந்து அவர் வந்து வசீகரமோ அல்லது பயங்கரமான கரிஷ்மாவோ அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிடலாம், அல்ல கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிடலாம்.
ம்
ஆனால் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவரோட இதுக்கு வந்து என்ன சஸ்டெயினபிள் ஒர்க்கு, அவர் ஒர்க்கஹாலிக்.
ம்
ஓகே, அந்த உழைப்பு தான் அவர் வந்து இப்படி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிற்குது. அப்போ அவர்கிட்ட தேக்கவே என்ன, நம்ம என்ன சூழல் வந்தாலுமே சோர்வு இல்லாமல் உழைக்கணும் அப்படிங்கிறது நம்ம இவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிறது. இப்போ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி, நம்ம ஏன்னா தலைவர்கள் அங்கே சொல்லும் போதே எடப்பாடி பழனிசாமி எடுத்தோம்னா அவர் ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடச்சி டக்குன்னு அப்படி வந்து அவர் வந்த வழியோன்னா நிறையா காமெடி இல்லை நிறையா விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அவரும் பயங்கரமான உழைப்பு, ஒரு எதிர்கட்சியாக நின்று ஈவன் பிஜேபிக்கு அடங்கி போகிற மாதிரி தெரியுது, ஆனால் போகலை.
ம்.
டிடிவி வந்து பயங்கர ஒரு இதாக பேசிகிட்டு இருந்தார். அவரே வந்து கூட வந்து
நீ சொல்ற எப்படி புரிஞ்சுக்கலாமா? கம்பராமாயணத்தை எழுதுனது யாருன்னு வேணா தெரியாது, ஆனால் அரசியல் தெரியுது.
அதாவது இலக்கியவாதின்னு அவசியம் இல்லை, ஆனால் மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துட்டார்ல அவர். இதே இது எத்தனை பேர் வந்து முயற்சி பண்ணி சேராமல் இப்போ இருக்காங்க.
ம்.
அப்புறம் வாய்ப்பு கிடைச்சும் ஓபிஎஸ் பெருசாக ஷைன் பண்ணலையே அப்படின்னு எடுத்தோம்னா அவருக்கு அவர் நம்ம டேக்கவே என்ன, ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பு எப்படிலாம் பயன்படுத்தணும் இருக்குல்ல, அதுக்கு வந்து இவர்.
ம்.
அப்போது அதே மாதிரி யூசுப் அலி, lulu owner Yusuf Ali, அவர்கிட்ட என்ன எடுக்கலாம்?
ம்.
அவர் வந்து தீராத வேட்கை எதில் பிஸ்னஸ் பண்ணுறதுல. கேரளா அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க என்ன செய்வாங்கன்னா கம்யூனிசம் ஜாஸ்தி, எல்லாரும் எல்லாத்துக்கும் வேணும், யாரும் முன்னேறிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கீனாக இருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல வரணும், தான் வந்து ரொம்ப மிகப்பெரிய முதலாளியாக வரணும், நிறைய பேருக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த கனவை வந்து நினைவாக்குறது இருக்குல்ல, அவரோட லைஃப் வந்து எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பாடம். என்னென்னா நம்ம எம்பிஏல என்ன சொல்லுவோம் பொதுவாக இந்த இதில் ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ்ஸு, ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்டு. அப்போது இந்த மாதிரி அவரோட ஸ்ட்ரென்த் என்ன? உழைப்பு, அப்புறம் எல்லாத்தையும் நல்லா பேசி, ஏன்னா பணிவு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கு பணிவு வேணும், அப்புறம் சமயோசித புத்தி வேணும், அப்புறம் எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், அப்புறம் ஒரு கடையை வச்சு அது அப்படியே போய்கிட்டே இருக்கா, அப்புறம் இதை காமிச்சு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு அட்ராக்ட் பண்ணணும். இதெல்லாம் நடந்தது. நான் வந்து 94ல் நான் துபாய்க்கு போகிறேன். அங்கே போன புதுசில் பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து கராமா அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. ஆமாம், ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து துபாய் நீங்கள் போயிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
ம்.
சப்போஸ் இந்த காணொலியை பார்க்குற தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், துபாய்க்கு போகாத மக்கள் எடுத்தோம்னா, பொதுவாக பழைய துபாய் இருக்குல்ல, இன்றைக்கி புதிய துபாய் வந்து வேறு லெவல். பழைய துபாயில் எப்படின்னா ஆரம்பத்தில் இருந்தது ஒரு பக்கம் தேரா, இன்னொரு பக்கம் பர்துபாய், ரெண்டுக்கு இடையில வந்து ஆப்ரான்னு சொல்லி பேக் வாட்டர், கடலோட நீர் வந்து உள்வாங்கின மாதிரி பேக் வாட்டர்.
ஆமா.
அதில் இப்போ வரைக்கும் வந்து தேராவுக்கும் பர்துபாய்க்கும் இந்த மாதிரி சின்ன போட்டு போக்குவரத்து இருக்குது, போட்டு போக்குவரத்து.
ம்.
அப்புறம் அந்த சைடில் ராஷித் போர்ட்டுக்கு சைடில் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா டன்னல் இருக்குது கீழோடி போகிறதுக்கு.
ம்.
இப்படி வச்சுக்கோமே. இப்போ இந்த இடத்துல வந்து பர்துபாயிலேருந்து அந்த எக்ஸ்டென்ஷன் இங்கே வந்தீங்கன்னா கராமா, பர்துபாயிலேருந்து பேக் சைடில் போனீங்கன்னா சத்துவா, அப்புறம் அந்த சத்துவாக்கு சைடு கூடி போனோம்னா ஃபுல்லாக வந்து ஜுமேரா, அது பீச் ஏரியா. அந்த ஜுமேராவோட எண்டில் ரைட் எண்டில் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் தூரத்தில் ரைட் சைடில் புர்ஜ் அல் அராப்னு சொல்லி போட்டை நிமித்தி வச்ச மாதிரிக்கு ஒரு கட்டிடம் இருக்குது.
ம்.
7 ஸ்டார் ஹோட்டல், உலகத்தின் 7 ஸ்டார் ஹோட்டல், அது உண்மையான 7 ஸ்டார் ஹோட்டல் அப்படி இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து அந்த அந்த நம்ம புரிதலுக்காக இந்த டீட்டெயில் சொல்கிறோம். விஷுவலாக ஒரு பிக்சர் எடுத்து போட்டிங்கன்னா இதுதான் பர்துபாய்னு தெரியும். அந்த பர்துபாய் என்னென்னா அரப்ஸ் வந்து பெரும்பாலும் இல்லை, குடும்பத்தோடு இல்லை, அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து இந்தியர்கள், அது ரொம்ப முக்கியமாக மலையாளிகள் ஓகே இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து கராமா ஸ்கொயரும் ஒரு பெரிய இடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி அங்கே வந்து லூலு சென்டர் அப்படின்னு ஒரு க்ராசரி டைப்பில், ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் டைப்பில் க்ராசரி டைப்பில் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, வருஷ கணக்காக இருந்துச்சு.
ம். ம்.
அவருக்கு முன்னாடி வந்து அபுதாபியில் சின்னதாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் இங்கே கராமாவில் கராமா சென்டர் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு.
ம்.
அது எப்படின்னா ஒரு ரெசிடென்சியல் ஏரியா, அது கீழே இடம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து ஒரு ஷாப்பிங்காக இருந்துச்சு.
நான் போயிருக்கேன்.
போயிருக்கீங்க இல்லையா?
ம்.
அந்த இடம் ரொம்ப வருஷமாக இருந்துச்சு அங்கே. அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷம் கழித்து கிட்டத்தட்ட 2000 அந்த டைமில் பார்த்தோம்னா இங்கே ஷார்ஜா போகிற வழியில் அல்முல்லா பிளாசான்னு ஒரு எல்லை இருக்குது. அதுக்கு பின்னாடி லூலு ஹைப்பர் மார்க்கெட்னு தனி பில்டிங்.
ம்.
இப்போ நம்ம இங்கே வந்து லெஜெண்டு சரவணா பாடியில் பார்த்தீங்கன்னா தனி பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட ரொம்ப பெருசு அது.
ஆமாம்.
ஓகே, அந்த மாதிரி தனியாக பில்டிங் உள்ளே போனால் பிரமிப்பாக இருக்கும், அப்படி இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் சில வருடங்களில் பார்த்தோம்னா, இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் பார்த்தோம்னா அபுதாபியில் 52வது கிளையை திறக்கிறோம், அங்கே வந்து ஓமானில் வந்து 55வது கிளையை திறக்கிறோம் அப்படின்னு வருது. அப்போது இதை வந்து நம்ம ஈஸியாக பேசிடுறோம். நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் நடத்தி பார்த்தாலோ ஒரு கடையை வச்சு பார்த்தாலோ அப்படி நடத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நோ என்டர்டெயின்மெண்ட், ஃபேமிலிக்கு டைம் செலவு பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ஜாலியாக அரட்டை அடிக்க, நம்ம சீட்டாடுவோம், இதை செய்வோம், சரக்கு போட்டு அடி வெளியில் உல்லாசம் போவோம், எதுவுமே பண்ண முடியாது. அப்போது ஒரு கடை வச்சுருக்கோம், ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கோம், இந்த பாடுனா இத்தனை இது வச்சுருக்கும் போது அங்கங்கே ஆள் போடுவாங்க. அந்த ஆட்கள் வந்து கொள்ளையடிக்காமல் இருக்கணும், பர்ச்சேஸில் கை வைக்காமல் இருக்கணும், காசை ஊழல் பண்ணாமல் இருக்கணும், ஒழுங்காக வேலை பார்க்கணும், வரக்கூடிய கஸ்டமரை ஒழுங்காக கவனிக்கணும்.
ம்.
அத்தனைக்கும் ஆள் போட்டாலும் அந்த ஆளுக்கு மேலே உட்காந்து இங்கே பார்க்கணும்ல. அப்போ கண்ணும் கருத்துமாக எப்போ பார்த்தாலும் இதுலேயே வந்து ஒரு போதையாக இருக்கணும். அது வந்து அவருக்கு சாத்தியமாக இருந்திருக்கு. இன்றைக்கி அவரோட சொத்து மதிப்பு என்ன சொன்னால் ஒரு 60,000 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து மதிப்பு. இந்த
இப்போ lulu mall கல்ஃபில் என்னென்ன நாடுகளில் இருக்குது, எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்கும்?
இவன் எனக்கு தெரிஞ்சு 100க்கு மேலே பிரான்ச்சஸ். ஏன்னா என்ன என்ன ஒரு 104 105ன்னு பார்த்துட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா அடுத்து இன்னொரு 2 பிரான்ச்சுன்றாங்க. ஃபாரிஸ்டில் இருக்குது. கல்ஃபில் வந்து பார்த்தா ஜிசிசி கண்ட்ரீஸில் இல்லாத இடமே இல்லை.
ம்.
இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் ஃபஸ்ட்டு எங்கே ஓப்பன் பண்ணாங்க தெரியுமில்ல?
கேரளா, கோயம்புத்தூரா?
இல்லை, கேரளாவில் ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடியே வந்து யூபியில் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஓ. ஆ.
எங்கே வந்து நீ முஸ்லீமு இங்கே வரக்கூடாது, நீ மாட்டுக்கறி திங்கிறவன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்களோ அந்த யூபியில் தான் வந்து லூலு மால் ஓப்பன் பண்ணாங்க. அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது கோயம்புத்தூரில், ஏன் கோயம்புத்தூர் மலையாளிகள் அதிகம், ஓகே, அங்கே ஓப்பன் பண்ண சொல்லும்போது நோ, கோயம்புத்தூரில் வந்து ஓப்பன் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக பேசியிருந்தார்.
ம். ம்.
அவர் பேசுகிற பேச்சுக்கு இளைஞர்கள் ரொம்ப மயங்கினாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இங்கே என்ன சொன்னாங்க, இங்கே பேசிகிட்டு இருக்க, அவன் வந்து யூபியில் ஓப்பன் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னா அப்புறம் கோயம்புத்தூர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கொச்சினில் இருக்குது, இந்தியாவில் நிறைய நிறைய இடங்கள்ல இருக்குது, அப்புறம் சிங்கப்பூரில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இடங்கள்.
ம். ம்.
எல்லா இடங்களும் என்னென்னா எப்போவுமே நம்ம ஒரு சொல்கிறது உண்டு, நம்ம ஒரு சாதாரண எளிமையான ஏழையாக இருக்கும்போது நமக்கு வந்து 1 கோடி ரூபாய் அச்சீவ் பண்ணுறது பெரிய கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அந்த 1 கோடி ரூபாயை நம்ம வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து 1 கோடி ரூபாய் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், வந்ததுக்கப்புறம் அந்த 1 கோடி ரூபாயை பல கோடியை கொண்டு வந்து சேர்க்கும்.
ம்.
ஏன்னா முதல் 1 கோடி சேர்க்கறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருப்போம், நம்ம உழைப்பு, நம்ம கான்டாக்டை டெவலப் பண்ணியிருப்போம், அப்புறம் வந்து புதுசு புதுசாக யோசிச்சிருப்போம்.
ம்.
இந்த இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒழிய அந்த பணம் இல்லை. திடீர்னு கையில் 1 கோடி ரூபா கொடுத்து என்ன செய்வோம்? நம்ம இது சொல்லுவாங்க, பிச்சைக்காரங்க கையில் வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்தா தங்கத்தை திருவோடு வாங்கி பிச்சை எடுப்பான்னு சொல்லுவாங்க. அப்போது பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்ட காசு கொடுத்தா என்ன நடக்கும்? அவங்க வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு கடையாக ஒரு லூலு சென்டராக இருந்த ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் அது வந்து. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே அதே பில்டிங்கில் பக்கத்தில் வந்து Lulu super மார்க்கெட்னு ஒன்று வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பயங்கரமாக பரவுச்சு. அது இல்லாமல் அங்கே ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அங்கே வேலை பார்க்குற ஒரு மேனேஜர் இவர் போகிறாரு, அரபோடு அங்கே போகிறாரு. போனவுடனே ஏ எந்த அப்படின்னா எங்கள் அப்படின்னு தோளில் கை போட்டு பேசுகிறாங்க. ஒரு அவ்வளோ நெருக்கமாக, அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக.
ம்.
சரி, நம்ம மக்கள் என்ன செய்வாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் காசு கொள்ளையடிப்பேன், நம்ம இடம் தானேப்பா, நம்ம ஓனர் நம்ம ரொம்ப வேண்டப்பட்டவர் அப்படின்னு காசை கொள்ளையடிப்பாங்கல்ல, அதையும் கரெக்டாக பார்க்கணும். அது போக அவருக்கு நடந்ததில் இப்போ என்ன பண்ணுறாருன்னா தான தர்மங்கள் நிறைய செய்கிறார்.
ம்.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமில்ல? பரமா உயிர் பயத்தை காமிச்சிட்டான் பரமா அப்படின்னு வந்து சுப்பிரமணியபுரத்தில் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ம்.
அவருக்கு ஒரு முறை உயிர் பயத்தை வந்து கடவுள் காமிச்சான்னு சொல்கிறாங்க. என்னென்னா, அங்கே கேரளாவில் ஹெலிகாப்டரில் போயிட்டு இருக்கும்போது விபத்தாகி அப்புறம் பக்கத்தில் ஒரு குடும்பத்தில் ஓடி வந்து எல்லாம் காப்பாற்றி தண்ணியை கொடுத்து, அவங்க கொடுத்தது ஒரு பாட்டில் தண்ணி. அந்த நேரம் அவருக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு, தண்ணி கொடுத்தாங்க. அவரை வந்து உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் மலை மலை எல்லாம் வந்துட்டாங்கன்னா கேரளாவுக்கு அவர் நிலச்சரிவுகள் அவ்வளோ பணம் கொடுத்துருக்கிறார், ஏடு கொடுத்துருக்காரு எக்கச்சக்கமாக.
ம்.
அப்புறம் மலையாளிகளுக்கு எக்கச்சக்கமாக அங்கே வேலை கொடுத்துருக்கிறாரு. அப்போது யூசுப் அலி அப்படின்ற ஒரு தனி மனிதன், கேரளா சேர்ந்த ஒரு தனி மனிதன், கேரளாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமானவர். அவர் அங்கே வந்து அதிகாரத்தில் இருக்காரு, அதிகாரத்தில் இல்லை.
ம். ம்.
ஆனால் ஒரு ஓரளவு நேர்மையான, ஏன்னா எந்த பிஸ்னஸ்மேனும் நேர்மையாக இருக்க முடியாது, ஆனால் ஓரளவு நேர்மையான, அப்புறம் இரக்க மனம் கொண்ட, தன்னோட சொத்தை வந்து மற்றவங்களுக்கும் கல்விக்காகவும் மற்ற வழிகாட்டுதல் நிறையா வந்து செலவு பண்ணக்கூடிய அந்தளவுக்கு பண்ணுறாரு. அந்த குடும்பம் வந்து காப்பாற்ற சொன்னோம் இல்லையா, அந்த குடும்பத்துக்கு அள்ளி கொடுத்துருக்கிறாரு. அவங்க வந்து ஒரே ஒரு பாட்டில் தண்ணி, அதோட விலை என்ன அப்படின்னா பல கோடி ரூபாய் அப்படி வச்சுக்கோங்களேன். ஆமாம், என்னென்னா தனக்கு தான் வாழ்க்கையில் இத்தனை வயசாச்சு, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நம்ம யார், நம்ம என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அந்த கேள்வி, இவ்வளோ சம்பாதிச்சிட்டோம், 60,000 கோடி 70,000 கோடி நமக்கு சொத்து இருக்குது, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தா 1 லட்சம் கோடி, இன்னும் சேர்த்தா 10 லட்சம் கோடி, இன்னும் அடுத்தது 20 லட்சம் கோடி, தமிழ் இந்தியாவில் வந்து நம்பர் 1 பணக்காரனாக இருப்போம்.
ம்.
So what? ஆமாம், அப்போ அதெல்லாம் தாண்டி இல்லை, நமக்கு இங்கே வந்ததுக்கான பர்பஸ்ஸு 4 பேருக்கு நல்லது பண்ணணும், நமக்கு இவ்வளோ வாய்ப்பு கிடச்சிருக்கு, நிறைய வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அது வேறு விஷயம். இதை தாண்டி வறுமையில் இருக்கிறவங்களுக்கு உதவணும், கல்விக்காக நிறையா செலவு பண்ணணும், இங்கே மக்களுக்கு வந்து அடிப்படை வசதிக்கு நிறைய கட்டி கொடு, அது நிறையா எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காரு கேரளாவுக்கு.
ம்.
இந்த மாதிரி இவரோட இதிலிருந்து டேக்கவே என்னன்னு எடுத்தோம்னா, ஒரு மனிதன் சாதாரண அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, வசதி இல்லை, ஆனாலும் சாதாரணமாக இருந்த ஒருத்தர் கனவு கண்டால் அந்த கனவை நிறைவேற்ற முடியுங்கிறதுக்கு நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு லைவ் எக்ஸாம்பிள். இப்போது நம்ம இதை வந்து எப்படி இன்னொன்று சொல்லிக்கலாம். இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் அடுத்து முதலமைச்சராக ஏதாவது கல்ல வர்றாருன்னு வச்சுக்கலேன், இல்லை ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக வந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு என்ன இருந்துச்சு? அவங்க அப்பா முதலமைச்சராக இருந்தார், கட்சியில் இருந்தார். ஸோ இவர் போய் அங்கே உழைப்பில் வந்தார். ஆனால் இவர் புதுசாக ஆரம்பித்து பண்ணலை. அதே நேரத்தில் கலைஞரை எடுத்து வச்சுங்களேன், 4வது இடத்துல 5வது இடத்துல இருந்தவர் வந்து தன்னோட சமயோஜித புத்தியும் உழைப்பாலையும் வந்து அந்த கட்சியை வந்து கைப்பற்றி முதலமைச்சராக வந்து இத்தனை வருஷம் உண்மையிலேயே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்காங்க. விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்போது இப்போ கலைஞரோட வாழ்க்கையை எடுத்தீங்கன்னா, ஒரு சாதாரணமாக திருவாரூரில் ஒரு சாதாரணம் இருந்த ஒரு எளிய குடும்பத்தில் இருந்து வந்த ஒருத்தர் இன்றைக்கி இப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போது கலைஞர் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய அளவுக்கு உதாரணம். சாதாரண மக்களும் பெரிய ஆளாக வர முடியும். அதே மாதிரி இதில் வந்து என்ன சொல்கிறது, நம்ம பிஸ்னஸ் தொழிலில் இவர் வந்து வேறு வேறு தொழிலும் இது இல்லாமல் வேறு வேறு தொழில் நிறையா லிஸ்ட் நிறைய இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ் நிறையா பண்ணிட்டு இருக்கிறார்.
ம். தொழில்ல. ம்.
அப்போது ஒரு சாதாரண மனுஷன் வந்து தொழிலில் இந்த அளவுக்கு பெருசாக வர முடியும் அப்படிங்கிறதுக்கு யூசுப் அலி நமக்கெல்லாம் ஒரு பாடம். என்னென்னா, நான் பொதுவாக என்ன சொல்ல தெரியும்ல, இங்கே குஜராத்திஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரத்தத்தில் தொழில் இருக்கும், வியாபாரம், தொழிலுங்கிறத விட வியாபாரம் மெயினாக இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம மக்கள் பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள், கேரளா சேர்ந்த கேரளா மக்கள் எல்லாத்துக்கும் வந்து வேலை படிக்கிறோமா, அடுத்த இன்னொரு கம்பெனியில் போயிட்டு நோகாமல் உட்காந்து வேலை பார்க்கணும், மாத சம்பளம் வாங்கணும் அப்படின்ற புத்தி ரொம்ப இருக்கும். ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தயங்குவாங்க. அப்படி யாராவது ஒருத்தர் ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு வந்து பொண்ணு கிடைக்காது, அல்லது இப்போ லவ் பண்ணுறதுக்கு பொண்ணு கிடைக்காது, அல்லது இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கு அப்படின்னா அது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்காது.
ம்.
ஏன்னா நம்ம ரத்தத்தில் வந்து கவர்மெண்ட் ஜாப் இல்லை ப்ரைவேட்டில் வேலை, இந்த வேலை படிக்கிறோமா டக்குன்னு ஒரு கம்பெனியில் வேலையை சேர்றோம், 50,000 சம்பளம் வாங்குறோம், 1 லட்சம் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு இருக்குது. இல்லை இங்கே வந்து கம்பெனி வைக்கிறானா, இன்றைக்கி வந்து வேலைக்கு போனால் 1 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும். ஆனால் இப்போ கம்பெனி வச்சு ரன் பண்ணால் மாதம் வந்து 10,000 கிடைக்கும் இப்போது.
ம். ம்.
ஆனால் 10 வருஷம் கழித்து பார்த்தா அவன் 1 லட்சம் சம்பளம் வாங்கினவன் 1.5 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பான். இவன் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 10 லட்சம் சம்பாதிச்சுட்டு இருப்பான். ஒரு பெரிய அளவுக்கு வந்து சொத்து சிக்க எல்லாம் சேர்க்க முடியும். அப்போ இந்த வாய்ப்பு வந்து வேலை செய்கிறவங்க கிடைக்காது, ரிஸ்க் எடுக்கணும்.
ம்.
அந்த ரிஸ்க் எடுக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம மக்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
அந்த என்டர்பிரினர்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா, தொழில் முனைவோர், அது வந்து நம்ம இதில் ரொம்ப குறைவு.
ம்.
அந்த இது வந்து நம்ம ஆட்டிடியூடை மாற்றி, ஓகே, நைட்டும் பகலும் வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறோம், இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்குறோம், இங்கே வேலை பார்க்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா. வேலை பார்க்குறான்னு தப்பு இல்லை, ஒரு நிறுவனத்தையும் வேலை பார்க்குறதுக்கு ஆள் வேணும். ஆனால் முனைப்பு இருக்கு இல்லையா, அது வந்து என்டர்பிரினர்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து யூசுப் அலி நமக்கு மிகப்பெரிய உதாரணம்.
ம்.
அரசியல் வந்து உதாரணம் வந்து எல்லாரும் அரசியலில் வாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வேறு, அது எல்லாரும் வர முடியாது, அது எல்லாத்துக்கான வாய்ப்பு சொல்ல முடியாது. அப்புறம் சினிமாவுக்கு வாங்கினா சினிமா வந்து ஒரு சின்ன வட்டம், அதில் சொல்ல முடியாது. சினிமா வந்து ரிஸ்க்கான ஜாப்பு, அதுலேயும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த இண்டஸ்ட்ரி வியாபாரம் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா யூசுப் அலி நமக்கு வந்து கண் முன்னாடி ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
ம்.
அப்போ யூசுப் அலி நம்ம தமிழ்நாட்டில் யாரோட கம்பேர் பண்ணலாம்? நமக்கு வந்து அருள் சரவணன் அந்த மாதிரி டீமோட கம்பேர் பண்ணலாம். ஏன்னா அவங்களுடைய பேசிக் என்ன இருக்குது, அவங்க அப்பா வந்தார், இங்கே வந்து கடை வச்சாங்க, வந்தாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு டிமார்ட்டு, ஒரு ஸ்பாரு, அதுக்கப்புறம் வந்து ரிலையன்ஸு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தான் சூப்பர் மார்க்கெட் இதெல்லாம் வைக்க முடியுன்ற இடத்துல, இல்லை நாங்களும் வைப்போம்டா அப்படின்னு 8 மாடி கட்டடம், 7 மாடி, 9 மாடி கட்டடம் கட்டுறோம், தனியாக கட்டுறோம், கடன் வாங்குகிறோம், திருப்பி அடைக்கிறோம் அப்படின்னு பண்ணுறது இருக்கு இல்லையா. அவங்கெல்லாம் நமக்கு வந்து உதாரணங்கள். நம்ம இளைஞர்கள், நம்ம இங்கே மக்களுக்கு அவங்கெல்லாம் உதாரணங்கள்.
ம்.
அப்போ நமக்கு யூசுப் அலி ஒரு உதாரணம், இங்கே வந்து அருள் சரவணன் ஒரு உதாரணம்.
ம்.
எல்லாரையும் நம்ம பேசுகிறதானே.
ம்.
ஆமாம், அந்த மாதிரி இளைஞர்களுக்கு இந்த யூசுப் அலின்னு சொல்கிறதுனால, லூலு அப்படின்னு சொல்கிறதுனால, லூலு வந்து it's not a just firm, it's not a company, not only company, இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு, மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை அப்படிங்கிறதான் நான் யூசுப் அலி பற்றி நீங்கள் சொல்லும் போதே வந்து ஆர்வமாக பேச நினச்சது காரணம் என்னென்னா, அவரை பற்றின வரலாறு படிக்கிறது மனமனமன்னு அதில் நெட்டில் படிச்சிடலாம்.
ம். ம்.
நம்ம ஐடியா அது இல்லை.
ம்.
அவர் யார் இப்படி வந்தார்னா நம்மளால் வர முடியாதா? அவர் வர முடிஞ்சிச்சு, நம்மளால் வர முடியாதா அப்படின்னு அந்த ரிஸ்க் எடுக்கிற இது இருக்கு இல்லையா, அந்த ரிஸ்க் எடுக்கிற மனப்பான்மை நமக்கு வந்து நிறையா வளரணும் அப்படிங்கிறது தான் அவர் நமக்கு கொடுத்துருக்க டேக்கவே அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம். சரிங்க சார். லூலு மால் அப்படிங்கிறது வளைகுடாக்கு போனவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி தென்னிந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே லூலுங்கிறது தெரியும். ஊர்களில் கூட அங்கங்கே லூலு மால், லூலு சூப்பர் மார்க்கெட்லாம் அங்கே அப்படியே
இதில் லூலுன்னு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, லூலுங்கிறது வந்து வெறுமனே அந்த இந்த குலவ சத்தம் இருக்கு இல்லையா, லூலு லூலு அப்படின்னு அது இல்லை. லூலுங்கிறது முத்து, அரபிக்கில் லூலு, அது வந்து முத்து. சும்மா இதே அங்கே இருக்கும்போது வந்து எங்கே போனால் அப்படின்னா அந்த மாதிரி சொல்லி காமிப்பாங்க, கிண்டலுக்கு சொல்கிற மாதிரி சொல்லி காமிப்பாங்க லூலுன்ற அந்த வார்த்தை. ஆனால் லூலுங்கிறது வந்து பேர்ல், முத்து. ஏன்னா அது வந்து சரி இதையும் ஒரு பின்னிட்டு சொல்லிக்கிறோமே அப்படிங்கிறது தான்.
சரிங்க சார். அதான் இன்றைக்கி அந்த மாலுங்கிறது உலக அளவில் பெரிய அளவில் மாறி இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யூசுப் அலிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், முதலாளிங்கிறத தாண்டி அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு அவருக்கு பின்னாடி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பதிவு செஞ்சீங்க.
ஆமாம்,
அவர்கிட்ட நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நிகழ்ச்சியில் பங்கிட்டு ஒரு கருத்துக்கு நேரத்துக்கு மிக நன்றி.
நன்றி.